அப்போ அவர்களுடைய வாழ்க்கை முறைமைகளிலே எதிலே அவர்கள் இன்பம் காண வேண்டுமோ அதிலே இன்பம் காண முடியவில்லை. எதிலே அவர்கள் இன்பம் காணக்கூடாதோ அதிலே இன்பம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ தேவனுடைய சிருஷ்டிப்பிலே அந்த இருக்கிற அந்த ஒரிஜினல் இன்பம், ஒரிஜினல் சந்தோஷம், ஒரிஜினல் சமாதானம், அதை விட்டுட்டு எல்லாம் டூப்ளிகேட், அதற்கு பின்னாலே செல்ல வேண்டிய ஒரு சூழல்களுக்குள்ளே அவர்கள் மாட்டிக்கொள்ளுகிறார்கள், சிக்கி தவிக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அவர்கள் எப்படி இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் அவர்களுக்குள்ளே உண்டாகும்? தங்கள் மனம் போன போக்கிலே வாழ்வதற்கு அவர்கள் தங்களை விற்று போடுகிறார்கள். தேவனுடைய அதிகாரம் தங்களுக்குள் இருக்கிறதை அவர்கள் அனுபவிக்க மறுக்கிறார்கள். இல்லை, நான் ஒரு தனித்துவம் வாய்ந்தவன், நான் இப்படித்தான் வாழ்வேன் என்று இவர்களுக்குள்ளாக இந்த பக்தியற்றவர்கள் ஒரு நியாயப்படுத்தி தங்களுக்குள்ளாக ஒரு பெரிய செப்பனிடுதலை உண்டு பண்ணி கொள்ளுகிறார்கள். இவைகள் முடிவு அழிவாக மாறிவிடுகிறது. தீத்து 2வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து சில காரியங்களை நாம் தியானிக்க இருக்கின்றோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து. இந்த 11வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபை அருளப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து வந்தார். இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியின் நோக்கம் என்ன? அனைவரும் ரட்சிக்கப்பட வேண்டும், அனைவருக்கும் அந்த தேவ கிருபை அளிக்கப்பட வேண்டும். அப்போ எவ்வாறு இப்படிப்பட்ட ஒரு பிரிவினை இந்த இடத்துல உண்டாகுகிறது? எல்லாரும் தேவ கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டியது தானே, ஏன் பெற்றுக்கொள்ளவில்லை? அப்போ தேவ கிருபையானது எல்லாருக்கும் வருது, எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது, இப்போ பிரசன்னமாகி இருக்கிறது. அதுதான் உண்மை, அதுதான் தேவன் செய்தது. இன்றைக்கு பழைய உடன்படிக்கையிலேயோ எல்லாரும் போய் தைரியமா தேவனிடத்துல மன்னிப்பு கேட்க முடியாது. அவர்களுக்கு தாங்கள் செய்கிறது இன்னது என்று அவர்களுக்கு தெரியாது, புரியாது.
ஆனால் இன்றைக்கு எல்லாருக்கும் மனசாட்சி இருக்கிறது, சுத்த மனசாட்சி இருக்கிறது. ஒரு தீர்க்கதரிசி வந்து அவர்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, அவர்களுக்கே தெரியும் எது சரி எது தவறு என்று. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத கோடி கோடி மக்கள் மனித தன்மையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை சொல்லுகிறார்கள். அநேக பிலாசபி சொல்றாங்க, அநேக பிரின்சிபல் சொல்றாங்க, அநேக ஹை தாட்ஸ் வேல்யூ சொல்றாங்க, பாசிட்டிவிட்டி சொல்றாங்க. எப்படி? ஸோ மனசாட்சியிலே அவரவர்களுக்கு எது சரி எது தவறு என்ற ஒரு சூடு உண்டு, ஞானம் உண்டு, வசனங்கள் உண்டு, வார்த்தைகள் உண்டு. இன்னைக்கு பூமி எங்கும் புத்தகங்கள் ஏராளமாயிருக்கிறது. அவைகள் எல்லாம் படிக்கும் பொழுது பரிசுத்தாவியானவர் இந்த பூமியின் மேல் சகலரையும் அவர் செம்மைப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே அவருடைய பிரசன்னம் இருக்கிறது, அவருடைய கிருபை இருக்கிறது. ஆகையினாலே தான் இன்றைக்கு பூமி எங்கிலும் ஒரு நல் வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஒரு துடிப்பு எல்லாரிடத்திலும் காணப்படுகிறது. பழைய உடன்படிக்கையில் அப்படி அல்ல. அவர்களுடைய எது சரி எது தப்பு அப்படியெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்படி இல்லைன்னா போய் கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு எல்லா தேவ கிருபையின் ஐஸ்வர்யங்கள் இருக்கிறது. இப்போ எந்த இடத்திலே மாறுகிறது என்று தான் நாம் பார்க்க வேண்டும். பாருங்க, நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுக்க வேண்டும். இப்போ இந்த இடத்துல ஒரு பெரிதான சாய்ஸ் இருக்கு. நல்ல எண்ணங்களும் இருக்க முடியும், தவறாகவும் நாம் மாற்றிக்கொள்ள முடியும், இச்சைகளை ஜெயிக்கவும் முடியும், அதுக்கு பலியாகவும் முடியும். ஏனென்றால் நல்ல ஒரு சுயாதீன தன்மை இந்த இடத்துல கிரியை செய்கிறது, வேலை செய்கிறது. மனிதனுக்கு தான் என்ன செய்கிறோம் என்ன செய்யவில்லை என்று அவனுக்கு அறிகிற அறிவும் புரிந்து கொள்ளுதலும் காணப்படுகிறது. சரி, இப்ப அவபக்தியை வெறுத்தல்னா என்ன? அப்படி வெறுக்கிறதுனால என்ன நடக்க போகுது? அந்த இடத்துலயே தீத்து 2வது அதிகாரம் அந்த 11வது வசனத்துக்கு கீழாக நான் படிக்கும் பொழுது குறிப்பாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நமக்கு என்ன கிடைக்கிறது? அவபக்தியை வெறுக்கும் பொழுது ஒரு தெளிந்த புத்தியும் தெளிந்த நீதியும் தெளிந்த தேவ பக்தி கிடைக்கிறது. ஒரு தெளிந்த புத்தி, தெளிந்த நீதி, தெளிந்த தேவ பக்தி கிடைக்கிறது என்றால், நாம் அவபக்தியாய் இருப்போம் என்றால் நம்முடைய தீர்மானத்திலே நம்ம பக்தியற்ற ஒரு நிலைக்கு நம்முடைய சுய லாபங்களுக்காக, சுய மாம்சத்தின் மனம் போல நடக்க வேண்டும் என்ற விருப்பத்திற்காக, ஒரு இச்சைக்கு பலியாகி கொண்டு இருப்பதற்காக அவபக்தியை நாம் செலக்ட் பண்ணா ஒரு தெளிந்த புத்தி இருக்காது. புத்தி இருக்கும், ஆனா தெளிந்த தன்மை இருக்காது. நீதி இருக்கும், ஆனா தெளிந்த நீதி இருக்காது. தேவ பக்தி போல வேஷம் வருமே தவிர உண்மையான தெளிந்த தேவ பக்தி இருக்காது. இதிலே நம்மை நாம் நிதானிக்க முடியும். எந்த நிலையிலையும் நம்ம இடத்துல ஒரு தெளிந்த தன்மை காணப்பட முடியும் என்றால் இதுதான் இந்த அவபக்தியை நாம் வெறுக்க வேண்டும். நம்மாலே அதை ஒருவேளை அவபக்தி எனக்குள்ளாக இருக்கிறது என்று வையுங்கள். அப்படி இருந்தால் நான் அதை வெறுக்க நான் தீர்மானிக்க வேண்டும். அதை நான் என்ஜாய் பண்ணக்கூடாது. அதை வைத்துக்கொண்டு நான் வாழுவேன் என்று நான் தீர்மானிக்க கூடாது. அதை வெறுக்கக்கூடிய மனப்பாங்கை நான் வளர்த்து கொள்ளும் பொழுது மற்ற காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். அங்குதான் தேவனுடைய உதவி இருக்கிறது, அங்குதான் தேவனுடைய கிருபை இருக்கிறது. அந்த தீர்மானத்திலே தான் தேவன் நம்மை கீழ்ப்படிதலுக்குள்ளே வழி நடத்துகிறார். அவருடைய கிருபையை கொடுத்து நம்மை கீழ்ப்படிதலுக்குள்ளே செப்பனிடுகிறார். அப்ப இந்த இடத்திலே நம்முடைய தீர்மானம் மிக மிக அவசியமாயிருக்கிறது. நம்முடைய சுய சித்தம் இந்த இடத்திலே ஜெயம் எடுக்கிறதா இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்திலே நாம் நம்முடைய ஜீவனத்தை வெற்றிகரமாக முடிக்க முடியும். பக்தியுள்ள ஒரு ஜீவனம் பண்ணி அந்த பக்தியுள்ள ஜீவனத்தினாலே நாம் அடைந்து கொள்ள போகிற பாக்கியம் என்ன, நம்முடைய நம்பிக்கை என்ன, அந்த இடத்திலேயே சொல்லப்பட்டு இருக்கிறது பாருங்கள். நாம் நம்பி இருக்கும் ஆனந்த பாக்கியம். இந்த ஆனந்த பாக்கியம் என்பது இன்றைக்கு அல்ல, இது நித்திய நித்தியமாக நாம் முடிவில்லாத ஒரு பாக்கியத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். அந்த நம்பிக்கைக்கு நாம் பாத்திரவான்களாய் போகிறோம். எப்பொழுது? தேவ பக்தி உள்ள ஜீவனம் பண்ணும்படி. அந்த தெளிந்த புத்தியும் தெளிந்த நீதியும் தெளிந்த தேவ பக்தியும் நம்மை ஆளுகை செய்யும் பொழுது நாம் எங்க போகிறோம் என்றால் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறோம் ஆனந்த பாக்கியத்துக்கு பங்காளிகளாகிறோம். இந்த ஆனந்த பாக்கியத்துக்கு பங்காளிகள் ஆகும்போது மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதல். இப்போ நமக்குள்ள என்ன வருகிறது என்றால் பெரிய ஒரு நம்பிக்கை வருகிறது. என்ன நம்பிக்கை? இயேசு கிறிஸ்து மகிமையின் பிரசன்னமாக வரப்போகிறார். அவர் முதலாவது வந்தது இரட்சகராக வந்தார். ஆனால் இன்றைக்கு நாம் காத்து கொண்டு இருக்கிறது அவருடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த மகிமையின் பிரசன்னமாகுதல் அவர் மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து அவருடைய மகிமையின் பிரசன்னமாகுதல் வரும் பொழுது இந்த மணவாட்டி ஸ்தானத்துக்கு நம்மை தகுதி உள்ளவராக நம்மை அழைத்து கொண்டு செல்கிறார்.
இதுதான் இந்த தேவ பக்தி, தெளிந்த தேவ பக்தியின் ஐஸ்வர்யமாக காணப்படுகிறது. நாம் நித்திய மகிமையின் ஐஸ்வர்யத்துக்குள்ளே, அந்த ஒரு மேன்மைகளுக்குள்ளே பிரவேசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். 14ஆம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது? அக்கிரமத்தினின்று நாம் மீட்கப்படுகிறோம். இப்படி நடக்கும் பொழுது, தேவ பக்தி வரும் பொழுது, நாம் நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்வதல்ல, தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சுத்திகரிக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை சுத்திகரிக்கிறார். இந்த சுத்திகரிப்பு எப்படி உண்டாகுகிறது? அக்கிரமத்தினின்று நாம் மீட்கப்படுகிறோம். இந்த தேவ பக்தி நம்மை ஜெயம் எடுக்கிற வாழ்க்கைக்குள்ளே நடத்தி கொண்டு செல்லுகிறது என்றால், அந்த இடத்திலே தேவன் நம்மை பக்குவப்படுத்துகிறார், காக்கின்றவராக இருக்கிறார், ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார், அந்த ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். அக்கிரமத்தினின்று மீட்டு தமக்குரிய சொந்த ஜனம் என்று நமக்கு முத்திரை போடுகிறார். அப்போ என்ன செய்கிறார்? அந்த இடத்துல ஒரு சுத்திகரிப்பை கொடுத்து, அந்த சுத்திகரிப்பு நிமித்தம் தான் நாம் நன்மை செய்ய முடிகிறது. நாம் எந்த நோக்கத்தில் நன்மை செய்கிறோம் என்பதை நான் அடிக்கடி சொல்லுகிறேன். எந்த நோக்கத்தினாலே நாம் நன்மை செய்கிறோம், நம்முடைய கிரியைகள் எல்லாம் எந்த நோக்கத்தில், எந்த எண்ணங்களில் காணப்படுகிறது. அதான் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக நம்மை சுத்திகரிக்கிறார். அப்போ நம்ம ஒரு பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் செயல்படுகிறோம் என்றால் அதற்கு நமக்கு ஒரு சுத்திகரிப்பு தேவைப்படுகிறது. அந்த சுத்திகரிப்பு தேவன் நமக்கு அருளி செய்கிறார். இவை அனைத்துமே நம்முடைய தீர்மானத்தில் இருக்கிறது, நம்முடைய உணர்வுகளிலே இருக்கிறது, நம்முடைய சுய சித்தத்திலே காணப்படுகிறது. நம்மை நற்கிரியைகளை செய்யத்தக்கவர்களாய் நம்மை பக்குவப்படுத்துகிறார், நம்மை மாற்றுகிறார், நம்மை பொன்னாக விளங்க பண்ணுகிறார், விலையேற பெற்ற கற்களாக நம்மை ஜொலிக்க வைக்கிறார். 1 பேதுரு 2வது அதிகாரம் 7-8 வசனங்களிலே, விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேற பெற்றது. அப்போ இந்த கற்களை குறித்து சொல்லப்பட்டு அது தேவனுடைய சீயோனின் கட்டப்படுகிற தன்மைகளை குறித்தெல்லாம் அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கான்டெக்ஸ்ட்ல இப்ப பேதுரு என்ன சொல்லுகிறார்? இந்த விசுவாசிக்கிற உங்களுக்கு தான் அது விலையேற பெற்றதா இருக்கும். நீங்க விசுவாசிக்கலைன்னா அதனுடைய மகிமையை அறிய முடியாது, புரிய முடியாது. அப்போ இந்த விசுவாசிக்கிறதுனாலே இந்த பொக்கிஷம் நமக்கு கிடைக்கிறது. தேவன் அந்த இடத்துல நமக்கு அதற்கு ஏற்ற விசுவாசத்தையும் தருகிறார். அவர் நமக்கு விசுவாசத்தை வளர்க்கிறார். விசுவாசம் நமக்கு வரமாகவும் கொடுக்கப்படுகிறது. விசுவாசம் நமக்கு கனியாகவும் வெளிப்படுகிறது. இவைகளெல்லாம் நாம் நினைத்து செய்வதல்ல, நமக்குள்ளாக நடக்கின்றதான ஒரு அற்புதமான ஒரு அனுபவம். விசுவாசிக்கிற நமக்கு விலையேற பெற்றது. கீழ்ப்படியாதவர்களுக்கோ என்ன நடக்கிறது? அந்த இடத்துல 1 பேதுரு 2 7வது வசனம் 8வது வசனத்திலே பாருங்கள். கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ அவர்கள் திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்து இடறுகிறார்கள். அந்த கிருபை அவர்களை விட்டு, அதாவது தேவன் அந்த கிருபை எடுக்கல, இவர்களாலே அந்த கிருபைக்குள் நிற்க முடியல, ஆகையினாலே இடறுகிறார்கள். அவர்கள் கீழ்ப்படியாமைக்குள்ளே தங்களை விட்டு விடுகிறார்கள். அவர்கள் திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்து அந்த மனநிலைமை அவர்களுக்கு வந்து விடுகிறது. நன்றாக புரிந்து கொள்ளணும் பிரியமானவர்களே, தேவனுடைய பக்திக்கும் அவபக்திக்கும் உள்ள வித்தியாசம். இந்த அவபக்தி கீழ்ப்படியாமைக்குள்ளே நம்மை தள்ளி விடுகிறது. நாம் நினைப்பதற்கும், அதாவது யோசிச்சு பார்க்கறதுக்கு மேல நம்முடைய நிலைமை மாறுகிறது. அதே போல பக்தியாய் இருக்கும் பொழுது அந்த தெளிந்த தேவ பக்தியானது நம்மை கீழ்ப்படிதலுக்குள்ளே நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாக நடத்துகிறது. இதுதான் அவருடைய ஐஸ்வர்யம். இது நாம் செயல்படும் பொழுது நித்தியமான ஐஸ்வர்யத்துக்குள்ளே நாம் போகிறோம். நித்திய கிருபை, நித்திய கன மகிமை, நித்திய ஆசீர்வாதம் எண்ணில் அடங்காதது லிஸ்ட் போட்டிருக்காரு தேவன். அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவைகள் எல்லாம் நமக்கு அருள செய்யப்பட போகிறது. இப்ப நித்திய மகிமைக்குள்ளே நாம் பிரவேசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நித்திய பேரின்பத்துக்குள்ளே போக வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனந்த பாக்கியத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பாருங்க, அவர்கள் திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாக இருந்து இடறுகிறார்கள், இடறி போகிறார்கள். அதற்கென்றே அப்புறம் நியமிக்கப்பட்டுடுறாங்க. நன்றாக புரிந்து கொள்ளணும். முதலாவது அந்த அவபக்திக்குள்ள தீர்மானிக்கிறாங்க. அந்த அவபக்திக்குள்ள தீர்மானிச்சு வந்து விட்டதின் பின்பதாக கீழ்ப்படியாமைக்குள்ள போறாங்க. கீழ்ப்படியாமைக்குள்ள போனதுக்கு பின்பதாக என்ன முடிவாகிறது? அதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்களாக சென்று விடுகிறார்கள். இப்ப தேவனே உங்களை என்னை நியமிச்சு நீ தள்ளி போ, நீ அழிஞ்சு போ அப்படி சொல்லல. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளாக நம்முடைய சுய சித்தமானது நம்மை அழைத்து செல்லாதபடிக்குத்தான் தேவ பக்தி நமக்கு தேவையாயிருக்கிறது. தேவ பக்தி நமக்கு தேவையா இருக்க வேண்டுமே என்றால் அவருடைய வார்த்தைகளுக்குள்ளாக, அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாக போகிற நிலைமை. அந்த ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நாம இப்படியும் போக முடியும், அப்படியும் போக முடியும். நாம் எந்த பக்கம் போவோம் என்று இன்றைக்கு நாம் தீர்மானிப்போம். பாருங்க, பக்தி இல்லாதவனை என்ன நிலைமைக்கு போய் விடுகிறான். முடிவில் அவனுடைய முடிவு நியமிக்கப்படுகிறது மாத்திரமல்ல, அதுதான் பக்தி அற்றவர்களாய் மறுதலிக்கிற தன்மை. அதுதான் யூதா எழுதுறார். இப்ப யூதா எழுதின பக்தி இல்லாத மறுதலிக்கிற தன்மை எந்த நிலைக்கு ஒரு மனிதனை கொண்டு போகிறது? யார் இவன்? தேவனால் பரிசுத்த பிதாவாகிய தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் இயேசு கிறிஸ்துவினால் காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுமாகிய உங்களுக்கு எழுதுகிறதாவது, உங்களுக்கு இதை எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாயிருக்கிறது என்று பொதுவான ரட்சிப்பை எழுத வந்ததான யூதா இன்றைக்கு இந்த நிலையை எழுதி கொண்டிருக்கிறார் 4ஆம் வசனத்திலே. ஆகையினாலதான் நான் ஒவ்வொரு வார்த்தை வார்த்தையாக உங்கள் மத்தியிலே விளக்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது என்ன நடக்கிறது? மறுதலிக்கிற ஒரு தன்மைக்குள்ளே போகிறான் பக்தியற்றவன். அவபக்தி உள்ளவன் மறுதலிக்கிற ஒரு ஸ்டேட்டஸ், அந்தஸ்துக்குள்ளே போகிறான். 1 யோவான், நன்றாக இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தாழ்மையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உங்களை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளுகிறேன். 1 யோவான் 2வது அதிகாரம் 22வது வசனம் 23வது வசனத்தை பாருங்கள். இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று, சரிங்களா, இயேசுவை கிறிஸ்து அபிஷேகிக்கப்பட்டவர் என்று ஒத்துக்கொள்ளாத மனிதன், கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல், இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறே யார் பொய்யன்? வேறே யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து. இவன் எல்லாம் அந்தி கிறிஸ்துவனிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுகிறான். அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் பரிசுத்தவான்களாய் இருந்தால் இது கடைசி வரையிலும் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுகிறான். நித்திய ரட்சிப்புக்கு, மகிமையுள்ள ரட்சிப்புக்கு பங்காளியாகிறான். இந்த இடத்திலே நாம் இப்படி கைவிடப்படாத படிக்கு, அந்தி கிறிஸ்துவோடு ஐக்கியப்படாத படிக்கு நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது நம்முடைய தீர்மானங்கள். அஃப்கோர்ஸ் நம்முடைய தீர்மானங்களுக்கு தேவன் உதவி செய்கிறார். நம்முடைய தீர்மானங்களை தேவன் எதிர்பார்த்திருக்கிறார். அனு தினமும் வேதத்தை படித்து நம்முடைய தீர்மானங்களை நிறைவேற்றுவோம். குமாரனை மறுதலிக்கிறவன் பிதாவை உடையவன் அல்ல, குமாரனை அறிக்கையிடுகிறவன் பிதாவையும் உடையவனாய் இருக்கிறான். அப்போ இயேசு கிறிஸ்துவையும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசு கிறிஸ்துவுக்காக வாழும் பொழுது, இயேசு கிறிஸ்துவாகிய வார்த்தையை ருசிக்கும் பொழுது பிதாவை உடையவர்களாக மாறுகிறோம். பிதாவை உடையவர்களாக நாம் மாறும் பொழுது கிறிஸ்துவுக்குள் பிதாவுக்குள் நாம் செல்லுகிறோம். அந்த ஜீவனுக்குள் நாம் மறைந்து கொள்ளுகிறோம். 1 யோவான் 4வது அதிகாரம் முதல் 2 வசனங்கள் படிக்கிறேன். பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள்.
சரிங்களா? அப்போ நாம சோதித்து அறியத்தான் வேண்டும். இது எந்த ஆவி, எதனாலே பேசப்படுகிறது, எதனாலே பிரசங்கிக்கப்படுகிறது, எதனாலே போதிக்கப்படுகிறது, இது எந்த தீர்க்க தரிசனம் என்று நாம் சரியான ஆவியினாலே நடத்தப்படுவதற்கு நம்முடைய ஆவி பரிசுத்த ஆவியானவரோடு இசைந்து இணைந்து கிரியை செய்ய வேண்டும், நம்ப வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரியாத ஆண்டவரே, எனக்கு புரியல, தெரியாம நான் போயிட்டேன், நோ எக்ஸ்கியூசஸ். ஏன்னா இது தெளிவா தேவன் எழுதி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதினால் முதல் செஞ்சுரியிலிருந்தே இருக்கு இது. அப்போத்துல இருந்தே நம்மளுக்கு சபைகள் பிரிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு அங்க ஒரு கூட்டம் பக்தி உள்ள கூட்டம், ஒரு கூட்டம் அவபக்தி உள்ள கூட்டம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஸோ எந்த நேரத்திலையும் எந்த காலகட்டத்திலையும் எந்த இடங்களிலேயுமே இப்படி ஒரு மனதை நாம் விட்டு விடுகிற நிலைகள் எல்லாம் வரதான் செய்கிறது. அதைத்தான் நாம் ஜெயிக்க வேண்டும். அந்த இடத்துல தான் நாம் தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும், ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும். அந்த ஆவியானவரால் நடத்தப்படுகிறோம், இதுதான் சரி என்ற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். அப்படி என்றால் பிதாவை உடையவர்களாக இருப்போம், குமாரனை உடையவர்களாக இருப்போம். தேவ ஆவியை நீங்கள் எதினாலே அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டாகவில்லை. தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு உணர்வுக்குள்ளே நாம் நிற்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்றும் அவருடைய சர்வத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக, அறிக்கை செய்கிறவர்களாக, அனுபவிப்பவர்களாக நாம் ஜீவனம் பண்ணுவது மிகவும் முக்கியம். இதை நாம் புரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். எந்த ஆவி இயேசு கிறிஸ்துவை தேவன் என்று ஏற்றுக்கொள்ளுகிறதோ, அறிக்கை செய்கிறதோ, அது தேவனால் உண்டான ஆவி என்று புரிந்து கொள்ளலாம். ஆனால் அதே நேரம் அந்த இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு என்ன குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறதோ அந்த குணாதிசயங்கள் தெய்வத்தினுடைய குணாதிசயங்கள் அல்ல என்றால் அந்த இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை நாம் அசுசிப்படுத்துகிறபடியினாலே, அந்த நாமத்தின் தன்மைகளை நாம் குலைக்கிறபடியினாலே அந்த இடத்திலே நாம் தேவனை மறுதலிக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். இந்த இடத்தில் தான் நம்முடைய உணர்வுகளும் நம்முடைய தீர்மானங்களும் நம்முடைய பக்தி உள்ள நிலைகளும் அவபக்தியான நிலைகளும் வெளிப்படுகிறது.
பிரியமானவர்களே, தேவனுடைய ஆவியினாலே நீங்கள் நடத்தப்படுவதற்கு வேத வாக்கியங்கள் உங்களுக்கு அவருடைய நாமத்தை விளங்க செய்வதாக. தாழ்மையோடு கூட மிகுந்த சாந்தத்தோடு கூட வேத வசனங்களை படித்து வேத வசனங்களின்படி நடத்தப்படுவீர்களாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ பக்தியுள்ள பிள்ளைகளாய் பிதாவினாலே முத்திரிக்கப்பட்டவர்களாய் வாழ்வீர்களாக. ஆமென்.